ஓம் சாந்தி. 24/11/2024. BK சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். யோகியாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வைப்ரேஷன் மூலமாக அட்மாஸ்பியரை மாற்ற முடியும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. யோகிதான் சக்திசாலியாக வாயுமண்டலத்தை மாற்ற முடியும். வாயுமண்டலத்தை யோகி ஆத்மாக்கள் உருவாக்க முடியும். நாம் அனைவரும் யோகி ஆத்மாக்களாவோம். ஆகவே நம்மை சுற்றி நாலாபுறமும் வாயுமண்டலத்தை சக்திசாலியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அமைதியை நாலாபுறமும் பரவச் செய்யுங்கள். தூய்மையின் கிரணங்களை நாலாபுறமும் பரவச் செய்யுங்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் தூய்மையாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை உற்பத்தி செய்யுங்கள். நாலாபுறமும் சக்திசாலி வாயுமண்டலத்தை உருவாக்கி அநேக ஆத்மாக்களை துக்கத்திலிருந்து விடுவியுங்கள். அவர்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுவியுங்கள். அவர்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கான சக்திகளை கொடுங்கள். அவர்களை பயமற்றவர்களாக மாற்றுங்கள். இந்த மிகப்பெரிய சேவையை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். இது நம்முடைய முக்கியமான பொறுப்பாகும். நாலாபுறமும் வாயுமண்டலத்தை சிரேஷ்டமாக மாற்றுங்கள் மற்றும் தூய்மையாக ஆக்குங்கள். வாயுமண்டலம் தூய்மையாகும் பொழுது தேவகுலத்தைச் சேர்ந்த அநேக ஆத்மாக்கள் ஓடோடி வருவார்கள். தூய்மையின் வைப்ரேஷன் அவர்களை கவர்ந்திழுக்கும். மற்ற தர்மத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் அனைவரும் கண்டிப்பாக தூய்மையாக ஆகியே தீர வேண்டும். வீட்டிற்கு திரும்பிச் செல்வதற்கு முன்பாக கண்டிப்பாக தூய்மையாக வேண்டும். மற்ற தர்மத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களுக்கும் மனதில் தூய்மையாக வேண்டும் என்ற ஆசை உற்பத்தியாகும். நாம் அனைவரும் ஆன்மீக சக்தியின் மூலமாக முழு உலகத்திற்கும் தூய்மையின் கிரணங்களை பரவச் செய்வோம். அப்படிப்பட்ட சமயம் வரப்போகின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களும் முழு மனதுடன் தூய்மையாக வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களுக்கு தெரிய வரும், இந்த விகாரங்கள் மூலமாக அதிகமான துக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தையும் விட்டுவிடுவோம் என்ற எண்ணம் உற்பத்தியாகும். இந்த விகாரங்கள் தான் நம்மை கீழே தள்ளிவிட்டது. இந்த விகாரங்கள் தான் துக்கம் என்ற மலையை நம்மீது சுமத்தியது. ஆகவே இப்பொழுது கண்டிப்பாக நம்மை சுற்றி நாலாபுறமும் தூய்மையின் கிரணங்களை பரவச் செய்வோம். முழு உலகத்திற்கும் தூய்மையின் கிரணங்களை கொடுப்போம். நம் தந்தை தூய்மையின் கடலாவார், பதித்த பாவனர். அவருடைய குழந்தைகள் நாம் அனைவரும் மாஸ்டர் தூய்மையின் கடல் ஆவோம்.
நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் மற்றும் குழுவில் அல்லது மற்றவர்களின் தொடர்பில் வரும்பொழுது வாயுமண்டலம் சீர்குலைந்து இருக்கின்றது, மனிதர்கள் அனைவரும் தவறானவர்களாக இருக்கின்றார்கள், அனைவரிடமும் நெகட்டிவ் எண்ணங்கள் பரவி இருக்கின்றது என்று கூறக்கூடாது. ஏனென்றால் அனைவரும் அப்படிதான் இருப்பார்கள். கலியுகத்தில் அனைவரும் அப்படிதான் இருப்பார்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் தூய்மையாகி சத்தோப்பிரதானமாக இருப்பார்களா என்ன? கலியுகம் அல்லவா? ஆனால் அதை நாம் மாற்ற முடியும். நாம் லைட் ஹவுஸாக இருக்கின்றோம். லைட் ஹவுஸ் ஒருபொழுதும் என்னை சுற்றி இருள் இருக்கின்றது என்று கூறாது. பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய விளக்குகள் என்னை சுற்றி இருள் இருக்கின்றது என்று கூற முடியாது. சுவிட்ச் ஆன் செய்தால் போதும், இருள் அகன்றுவிடும். நாமும் நமக்குள் ஸ்மிருதி என்ற சுவிட்சை ஆன் செய்வோம். நீங்கள் அலுவலகத்தில் வேலை புரிந்தாலும் அந்த இடத்தில் முழு நாளில் 5 முறை இது போன்ற அபியாசத்தை செய்யுங்கள். என்னவென்றால், நான் தூய்மையான ஆத்மா, என்னிடமிருந்து தூய்மையின் கிரணங்கள் என்னை சுற்றி நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது. எங்கு என்னுடைய பார்வை செல்கின்றதோ அங்கு தூய்மையின் கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது. அந்த இடம் சக்திசாலியாக மாறுகின்றது. இது நல்ல அனுபவமாகும். சிறிது நாட்களுக்கு பிறகு நீங்கள் பலனை அனுபவம் செய்வீர்கள். உங்களைச் சுற்றி நாலாபுறமும் துக்கங்கள் நிறைந்திருந்தால் இது போன்ற அனுபவங்கள் செய்யுங்கள். நான் ஆத்மா, மாஸ்டர் அமைதி கடலானவன். என்னுடைய தந்தை அமைதி கடலானவர். அவரிடமிருந்து அமைதியின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. அந்த அமைதியின் கிரணங்கள் என்னை சுற்றி நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். உங்களுடைய வீட்டில் அமைதி இல்லை என்றால், அசாந்தி நிரம்பி இருக்கின்றது என்றால், வீட்டில் குஷி இல்லை, அன்பு இல்லை என்றால், சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால், அமைதியின் வைப்ரேஷனை வீட்டிற்கு கொடுங்கள். 21 நாட்களுக்கு அமைதியின் வைப்ரேஷனை கொடுத்து பாருங்கள். பிறகு உங்களுடைய வீடு அமைதி நிறைந்த வீடாக மாறிவிடும். குஷி அன்பு நிரம்பி இருக்கும். பிறகு உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும். நம்முடைய வீட்டில் அமைதி, சுகம், சாந்தி நிரம்பி இருக்கின்றது என்று உங்களுடைய சிரேஷ்டமான வைப்ரேஷன் மூலமாக வாயுமண்டலத்தை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் இயற்கையின் தலைவர் ஆவீர்கள். அனைவரையும் ஆத்மீக பார்வையில் பாருங்கள். அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். அனைவரும் தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் ஆவார்கள். தங்களுடைய பாகத்தை துல்லியமாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பார்வையில் பாருங்கள். அப்பொழுது நம்மை சுற்றி நாலாபுறமும் வாயுமண்டலம் மாறிவிடும். நாம் இன்று விசேஷமாக நம்மை சுற்றி தூய்மையின் கிரணங்களை பரவச் செய்வோம். நான் தூய்மையின் தேவியாக இருக்கின்றேன். நான் ஆத்மா தூய்மையின் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். நான் ஆத்மா தூய்மையின் சூரியனாக இருக்கின்றேன். பரந்தாமத்தில் என்னுடைய தந்தை தூய்மையின் கடலாக இருக்கின்றார். அவரிடமிருந்து தூய்மையின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. இந்த அனுபவத்தை சிறிது நேரம் செய்யுங்கள். பரமாத்மாவிடமிருந்து தூய்மையின் வைப்ரேஷன் எனக்குள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து நாலாபுறமும் தூய்மையின் அதிர்வலைகள் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது நல்ல முறையில் செய்யுங்கள். பிறகு நாலாபுறமும் உங்களைச் சுற்றி வாயுமண்டலம் சக்திசாலியாக, தூய்மையாக, அமைதியாக மாறிவிடும். அனைவரும் தூய்மையான ஆத்மாக்கள் என்ற அனுபவங்கள் ஏற்படும். இதன் மூலம் சுகம் சாந்தி நிரம்பி இருக்கும். ஓம் சாந்தி.